சென்னை எழும்பூர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பழவந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் காவலர் பணியாற்றி வருகிறார். இவர் வழக்கம் போல பணி முடிந்து தனது வீட்டிற்கு செல்வதற்காக எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மின்சார ரயில் மூலம் பழவந்தாங்கல் செல்வது வழக்கம். அதன்படி நேற்று முன்தினம் இரவு பனிரெண்டு மணி அளவில் ரயில் நிலைய நடைமேடையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென பெண் காவலரின் கழுத்தில் இருந்த ஒன்றரை பவுன் தங்கச் செயினை பறித்துக் கொண்டதுடன் பாலியல் தொல்லை கொடுக்க முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பெண் காவலர் கூச்சலிட்டுள்ளார். இதனை கண்ட அங்கிருந்த மற்ற ரயில் பயணிகள் அந்த மர்ம நபரை துரத்தி பிடித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மாம்பலம் ரயில் நிலைய காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சத்திய பாலு என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இவர் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையதும் தெரியவந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சத்யபாலு மீது பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் பாலியல் துன்புறுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதி வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். ரயில் நிலையத்தில் நடைமேடையில் பெண் காவலருக்கு கீழே தள்ளி பாலியல் துன்புறுத்தல் அளித்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்த சத்யபாலுவை சிலர் தோளில் தூக்கி சென்ற காட்சிகளும் வெளியாகியுள்ளன.